அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்தலிஃபா, புனித மக்கத்துல் முக்கர்ரமாவில் முஸ்தலிஃபா அரஃபாவிலிருந்து இன்றிரவு இங்கே வந்து லட்சோப லட்சம் மக்கள் தங்கி ஒரு அதானில் இரண்டு இகாமத்து சொல்லி, முதல் இகாமத்தில் மகரிப் தொழுகை 3 ரக்காத்தும், இரண்டாவது ரக்காத்தில் இஷா தொழுகை, இரண்டாவது இகாமத்தில் இஷா தொழுகை 2 ரக்காத்தும் ஜம்மு கஸ்ராக தொழுதுவிட்டு இங்கு இரவு தங்குவார்கள். இந்த இடத்திற்கு தான் முஸ்தலிஃபா என்று சொல்லப்படும். மஷ்அருல் ஹராம், இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு பள்ளிவாசல் இருப்பார், மஷ்அருல் ஹராம் பள்ளிவாசல். திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வத்குருல்லாஹ இந்தல் மஷ்அரில் ஹராம் என்ற வார்த்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த அடிப்படையிலே இந்த இடத்தில் ஹாஜிகள் தங்குவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.